இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய நாளை ஒவ்வொரு மாதமும் பதிமூன்றாம் தேதி நாம் சிறப்பாக கொண்டாடி அன்னையைக்கு நாம் வணக்கம் செலுத்துகின்றோம். நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி கூறுகின்றோம். அன்னையை பற்றி எவ்வளவோ நாம் சிந்தித்திருக்கின்றோம், எத்தனையோ மறைவுரைகளை கேட்டிருக்கின்றோம். எவ்வளவு கேட்டாலும் அன்னையை பற்றி கேட்க கேட்க புதிதாக நமக்கு எண்ணங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஏனென்றால் அன்னையினுடைய அந்த சக்தி. ஒரு முறை பிரான்ஸ் நாட்டிலே பதினாறாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் ஒரு ட்ரெயின் சென்று கொண்டிருக்கின்றது. அதில் ஒருவர் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது ஒரு ஸ்டேஷனில் வந்து நிற்கின்ற பொழுது ஒரு இளைஞர், கல்லூரியில் படிக்கின்ற இளைஞர் அந்த ட்ரெயினில் ஏறுறார். அப்பொழுது அங்கு ஒரு வயது பெரியவர், ஒரு பெரிய மதிக்கத்தக்க தோற்றம் உள்ளவர் ஜெபமாலை ஜெபித்து கொண்டிருக்கின்றார். கையில் ஜெபமாலை இருக்கின்றது, கையில் ஒரு பேக் வைத்து கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கின்றார். அதை பார்த்தவுடனே அந்த இளைஞன், அந்த பெரியவர், மதிக்கத்தக்க வயதுள்ளவர், மதிக்கத்தக்க தோற்றமுள்ளவர், அவரை பார்த்து சொல்கின்றார், இதெல்லாம் எந்த காலத்தில் இருக்குங்க, நீங்கள் ஜெபமாலை கோவில் இதெல்லாம் விட்டாச்சுங்க, நம்ம நாடு வந்து ஏறக்குறைய செக்குலராக போயிடுச்சு. செக்குலர் கடவுள்லாம் இருக்கணும் இல்லைன்னுலாம் அவசியம் இல்லை. நான் கூட காலேஜில் தான் படிக்கிறேன், அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் இதெல்லாம் தேவையில்லை, ஜெபமாலை ஜெபம் திருப்பலி இதெல்லாம் தேவையில்லை அப்படி தான் ப்ரொஃபஸர்ஸ் கூட சொல்கிறாங்க. நீங்கள் நான் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படியெல்லாம் அவர் ஒரு மாதிரி கீழ்த்தரமாக சொல்லுகின்றார். ஆனால் அவர் அப்படியா அப்படின்னு மட்டும் கேட்டுக்கிறார், வேறு ஒன்றுமே சொல்லவில்லை. அப்புறம் அவர் சொல்கிறார், வேணும்னா நான் எங்கள் காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ்லாம் நிறைய இதை பற்றி விளக்கங்கள் கூறி எழுதியிருக்கிறாங்க, அந்த நோட்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குது, நான் வேணால் உங்களுக்கு நோட்ஸை எழுதி நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படி என்று அந்த இளைஞன் சொல்கின்றான். ஒன்று அவர் சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் நிற்கும் பொழுது தன்னிடம் இருக்கின்ற அந்த விசிட்டிங் கார்டு, அந்த ஐடென்டிட்டி கார்டு, அதை எடுத்து கொடுக்க விசிட்டிங் கார்டை கொடுக்குறார். அதில் வந்து பார்த்தாக்கா லூயி பாஸ்டர் என்று பெயர் இருக்கின்றது. ப்ரொஃபஸர், மைக்ரோபயாலஜிஸ்ட்டு, இன்னும் வேக்சினேஷன் கண்டுபிடித்தவர் என்றெல்லாம் அந்த குறிப்புகள் இருக்கின்றன.
அதை கொடுத்துட்டு நீங்கள் வேணால் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறார். அன்பார்ந்தவர்களே, ஒரு விதத்தில் நம்ம வந்து செக்குலர், அதாவது கடவுள்லாம் எதுக்கு தேவையில்லை, இதெல்லாம் பழங்காலம் மூடத்தனம் அப்படியெல்லாம் நினைச்ச மனிதர்கள் இருந்தார்கள். அந்த இளைஞனும் அப்படி தான் நினைச்சான். ஆனால் அவர் மிகப்பெரிய ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட், ஒரு கெமிஸ்ட், அவர் ஃபார்மசிஸ்ட். அவர் அவர் மூலமாக தான் இந்த இந்த நாய்க்கடி, எலிக்கடி இதுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கப்படுது. வேக்சின் அவர் மூலமாக தான் வந்தது. எவ்வளவோ மருந்துகள் அவர் மூலமாக தான் வந்தது. ஆக அத்தகைய ஒரு மனிதர் தாழ்ச்சியாக அவர் ஜெபமாலை சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஒன்றுமே இல்லாத ஒரு வாலிபன், கல்லூரியில் இப்பொழுது தான் இருக்கிறான், கல்லூரியில் படிக்கிறான். அவன் வந்து கடவுள்லாம் இல்லை, ஜெபமாலெல்லாம் தேவையில்லை அப்படியெல்லாம் அவன் சொல்லி கொண்டு இருந்தான். நம்ம வாழ்க்கையில் பல வகை மிஸ்ட்ரியாக தான் இருக்கும், மறைப்பொருளாக இருக்கும். கடவுள் எல்லாவற்றையும் மறைச்சி தான் வச்சிருக்கிறார். ஒரு தெளிவாக இதுதான் அப்படின்னு நமக்கு விளக்கமாக கொடுக்கவில்லை, மறைபொருள் தான். எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போது ஒரு ஒரு ஏதாவது பொருளை கண்டுபிடிக்கணும்னா கூட நம்ம அறிவை பயன்படுத்தி ஆக வேண்டும். ஏதோ ஒரு புது இன்வென்ஷன், பிளேனோ அல்லது ஏதோ எது கண்டுபிடிச்சாலும் நம்ம அறிவை பயன்படுத்தினால்தான் அதிலிருந்து எடுக்க முடியும். இந்த மண் இருக்குது, மண்ணுக்குள்ளே எல்லாம் இருக்குது, மண்ணுக்குள்ளே எல்லாம் இருக்குது. உணவு இருக்குது, கனிம வளம் இருக்குது, இரும்பு இருக்குது, தாது இருக்குது, எஃகு இருக்குது, தங்கம் இருக்குது, எல்லாமே இந்த மண்ணுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அந்த மண்ணு தான் அப்படின்னு நினச்சா மண்ணாக தான் இருக்கும். ஆனால் அந்த மண்ணுக்குள்ளேருந்து எப்படி அதை பிரித்து எடுக்க முடியும்? அதில் பெட்ரோல் இருக்குதா, அதில் மூலப்பொருட்கள் இருக்குதா, அதில் வந்து க்ரூட் ஆயில் இருக்கா, இதெல்லாம் அறிவை பயன்படுத்தி தான் எடுக்க முடியும். கடலுக்கு அடியில் நிறைய எண்ணெய் இருக்குது, அதை எப்படி எடுக்கணும், இதெல்லாம் வந்து மறைவாக தான் இருக்குது. கடவுள் எல்லாத்தையும் மறைச்சி வச்சிருக்கிறார். ஆக அறிவு சம்பந்தமாக இருந்தாலும் அந்த அறிவை பயன்படுத்தி தான் நாம் வெளிக்கொணர முடியும். அவ்வாறே கடவுள் என்ற ஒன்று என்ற பொழுது ஃபெய்த், அவ்வளவுதான். அறிவு சம்பந்தமானது என்கின்ற பொழுது இந்த உலக பொருட்கள், உலக டிஸ்கவரி, உலக இன்வென்ஷன், இது எல்லாமே வந்து அறிவு சம்பந்தமானது. ஆனால் அடவுள் கடவுளை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி, கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு திறவுகோல், கீ டு காட்ஸ் மிஸ்ட்ரி என்றால் ஃபெய்த் தான், விசுவாசம்தான். விசுவாசத்தின் மூலமாக தான் நம்மால் கடவுளை புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். ஆக அந்த விசுவாசம் எப்படி வெளிப்படுகின்றது என்றால், நாம் செய்கின்ற ஜெபங்கள், நாம் எடுக்கின்ற இந்த முயற்சிகள், பக்தி முயற்சிகள், பக்தியோடு ஜெபமாலை சொல்லி வருவது, தெருக்களில் நாம் சென்று ஜபித்து வருவது, அன்னைக்கு நாம் சாம்பிராணி காட்டுவது அல்லது மெழுகுத்திரி ஏற்றி வைப்பது, ஜெபமாலை ஜெபிப்பது, திருப்பலியில் கலந்து கொள்வது, இது எல்லாமே பக்தி முயற்சிகள். இதை நாம் வெளிப்படுத்துகின்றோம். இதன் மூலமாக நான் நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன், விசுவாசம் கொண்டிருக்கின்றேன், நான் ஆழ்ந்த நம்பிக்கை நம்பிக்கையில் இருக்கின்றேன் என்பதை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நேஷ்னல் ஜியாகிரபிக், ஒரு நல்ல magazine, foreign magazine, American magazine என்று நினைக்கிறேன், நேஷ்னல் ஜியாகிரபிக், அது சேனல் கூட இருக்குது, இப்போ டிவி சேனல் கூட இருக்குது. அந்த மேகசின் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. அந்த வருஷம் இதில் who is the most powerful women, யார் மிகவும் சக்தி வாய்ந்த பெண்மணி அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த டைட்டில் தான் இருந்தது. நான் கூட அந்த ஆர்டிக்கலில் அந்த புக்கை பற்றி பார்த்துட்டு இருக்கும்போது யாரை போட்டிருப்பாங்க, அந்த காலகட்டத்தில் எந்த பெண்ணாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதில் போட்டிருக்கிறது அன்னை மரியாள் என்று போட்டிருக்கு. Two thousand fifteen National Geographic அந்த மேகசினில் who is the most powerful woman in the world அப்படின்னும் பொழுது அன்னை மரியாளுடைய பேரை போட்டிருக்கு. சரி, அதுதான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு பார்த்தாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருடம் பார்க்குறேன், ஈரான் நாடு. ஈரான் நாடு நமக்கு தெரியும். ஈரான், ஈராக், அந்த மிடில் ஈஸ்ட் எல்லாமே எத்தகைய நாடுகள் என்பது நமக்கு தெரியும். ஈரான் நாட்டில் இப்போ சமீபத்தில் ஒரு metro station, railway station open பண்ணுறாங்க. அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பேர் வந்து வெர்ஜின் மேரி, அன்னை மரியாள், வெர்ஜின் மேரி, கன்னி மரியாள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு ஃபேமஸான magazine who is the most powerful woman in the world அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அன்னை மரியாளை பற்றி சொல்கிறது ஒரு மேகசின், அமெரிக்கன் மேகசின். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஈரான், ஈராக் அந்த பகுதியெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும், எப்படிப்பட்ட பகுதி என்று தெரியும். அங்கு சமீபத்தில் திறக்கப்பட்ட ஒரு மெட்ரோ ரயில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேர் வந்து வெர்ஜின் மேரி. அன்னையினுடைய பதம் அந்த மெட்ரோ ஸ்டேஷன் பூரா வரைஞ்சிருக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் ஏன் இதெல்லாம் அப்படின்னும் பொழுது வேற ஒரு நாடு, வேற ஒரு மதத்தை பின்பற்றுகின்ற நாடு, ஆனால் இருந்தாலும் அப்படின்னும் பொழுது அதுதான் தாழ்நிலையில் இருந்த என்னை கடைக்கண் நோக்கினார். இனி முதல் எல்லா தலைமுறையிலும் என்னை பேறு பெற்றவள் என்று சொல்லுமே. அன்னைக்கு சொன்னாங்க மாதா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன சொன்னாங்க மாதா, தாழ்நிலையில் இருந்த என்னை கடைக்கண் நோக்கினார். நேராக கூட பார்க்கல ஆண்டவர். அவங்க சொல்கிற பாருங்க, அந்த அந்த தாழ்ச்சி பாருங்க, கடைக்கண் சைடாக பார்த்தார் கடவுள். அதனால என்ன சைடாக அந்த தான் அவ்வளோதான், கடைக்கண்ணால் பார்த்தார். அதில் வந்து இனி எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவள் என்று சொல்லுமே, அவ்வளோதான். இப்போ உலகம் முழுசும் அன்னை மரியாதை யாருமே வந்து தப்பு சொல்ல மாட்டாங்க. ஜீசஸ்னா கூட பயப்படுவாங்க, இப்போ அப்படி இப்படின்னு பயப்படுவாங்க, வேணான்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்னை மரியாதை பேசி பாருங்க, எந்த மதத்தினராக இருந்தாலும் அன்போடு தான் பேசுவாங்க, அன்போடு தான் வந்து பார்ப்பாங்க, வந்து ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. எல்லாருக்குமே அந்த அன்னை மரியாள் மேல் ஒரு தீவிர பாசம், பக்தி, விசுவாசம். இதெல்லாம் எதற்கு காரணம்? அந்த தாழ்ச்சி, அவரிடம் இருந்த அந்த தாழ்ச்சி, ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம், அவரிடம் இருந்த அந்த துன்பத்தை தாங்கி கொண்ட சக்தி. துன்பம் தான் வாழ்க்கையில், துன்பத்தை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கணும். ஆனால் அந்த துன்பத்தை தாங்கி கொள்கின்ற அந்த சக்தி, அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு கடவுளுக்காக, தந்தைக்காக நான் ஏற்றுக்கொள்கின்றேன், இது எனக்கு பாரமாக இருக்கின்றது, ஆனால் பாரத்தை ஏற்றுக்கொள்கின்றேன்.
பாரத்தை நான் சுமக்கின்றேன், கடவுளுக்காக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆக அத்தகைய ஒரு மனநிலையில் இருக்கின்ற பொழுது தாழ்நிலையில் இருக்கின்ற அவரை கடைக்கண் நோக்கினார். எல்லா தலைமுறையிலும் அவரை பேறு பெற்றவர்கள் என்று போற்றுகின்ற அளவிற்கு உயர்த்துகின்றார் கடவுள். ஆக அன்னை மரியாளுக்கு நாம் விழா எடுக்கின்றோம். இங்கு மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே விழா ஏதோ ஒரு இடத்துல நடந்துகிட்டு இருக்கோங்க. அன்னை மாத மரியாளுக்காக ஏதாவது ஒரு இடத்துல தேர் நடந்துகிட்டு இருக்கும், தேர் சுற்றுப்புறாக இருக்கும், ஏதாவது ஒரு வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் அன்னை மரியாள் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார்கள், தன்னையே தாழ்த்தி கொண்டார்கள். அதன் மூலமாக கடவுளை மாட்சிமைப்படுத்தினார்கள். ஆக இன்று அன்னையினுடைய விழாவாக நாம் சிறப்பிக்கின்ற இந்த தருணத்தில் நம்முடைய வாழ்க்கையிலும் அன்னை நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த பாடங்களை நாம் பின்பற்ற முயற்சி செய்வோம். ஆமேன்.